அரை நெல்லிக்காயில் ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரை நெல்லிக்காய் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. அரை நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு சர்க்கரை மட்டும் இருந்தால் போதும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றிட்டு நெல்லிக்காயெல்லாம் இதை மாதிரி அலசிட்டு போட்டுருங்க. இதை மாதிரி அலசி எல்லாத்தையும் எடுத்து கடாயில் வச்சுருங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே இஞ்சி நெல்லிக்காவும் இஞ்சியும் சேர்த்து தண்ணி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அதை வேக வச்சுருங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம்தான் நெல்லிக்காய் வெந்துடுச்சு. நெல்லிக்காவும் இஞ்சியும் வெந்துடுச்சு. அதை எடுத்து தட்டில் ஆற வச்சுருங்க. தட்டில் ஆற வச்சு அதை அதை உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், அவ்வளோதான். அதை எல்லாம் ஆறின அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். தண்ணிலாம் ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். மசிஞ்சிருச்சு. எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுங்க. ஒரு கிண்ண சர்க்கரை, ஒரு நெல்லிக்காய் அரைச்சால அது. இப்போ இது ரெண்டையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்க. முதல்ல ஜீரா காசிக்கலாம். ஜீரா காசி நான் வெடிக்கட்டி எடுத்துக்கிறேன். இதை மாதிரி வெடிக்கட்டிடுங்க. அதில் இது ரேஷனில் வாங்கின சர்க்கரை, அதனால் அதை வெடிக்கட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை கொதிக்க விடுங்க நல்லா. இதை மாதிரி கொதிக்க விடுங்க. இதுக்கு பாவுலாம் எடுக்கணும்னு கிடையாது. ஜீரா கொஞ்சம் காசிடலாம். இதை மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தான் ஊற்றணும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு நுர வந்து நல்லா கொதித்த உடனே நான் எப்போ போடணுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இதை மாதிரி கொதிக்கணும். ஜீரா காசை தெரியல உங்களுக்கு. கொஞ்சம் திக்கான உடனே நெல்லிக்காய் சேர்த்து கலரணும். அவ்வளோதான். பாருங்கள், திக்காயிடுச்சா? இப்போ நம்ம நெல்லிக்காய் எடுத்து அதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் இஞ்சியும் நெல்லிக்காவும், அதை எடுத்து சேர்த்துடலாம். கட்டி கட்டி வராது, இருந்தாலும் நீங்கள் நல்லா இது மாதிரி கலக்கி விட்டிங்கன்னா கட்டியே வராது. நல்லா கலக்கி விட்ருங்க. அவ்வளோதான் பாருங்கள். உங்கள் எதிர்க்க தான் கலக்கிற, கட்டியே இல்லை பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா இதை மாதிரி கலக்கினே இருந்தால் அல்வா பதத்துக்கு வரும். கஷ்டம்லாம் இல்லை, இதை மாதிரி நல்லா கலக்கினே இருங்க. அவ்வளோதான், கட்டி ஆயிடுச்சு பாருங்கள்.
நல்லா இதை மாதிரி கலக்குங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா சர்க்கரை இருக்குல்ல, அதனால் அடி பிடிக்கும். நல்லா சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அது சாப் சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இப்படியே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். நல்லா இதை மாதிரி கலக்கிக்கோங்க, கலருங்க. பார்த்திங்களா, இப்படி எடுத்து ஊற்றுனா இப்படி உழுது. அதே எடுத்து ஊற்றுனா தொம்முன்னு உழுந்தோடனே நிறுத்திடலாம், மொத்தமாக விழும். காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்களா, இப்படி உழுது. அது எல்லாமே மொத்தமாக உழுந்துருச்சுன்னா, பொறுமையாக எல்லாம் மொத்தமாக வந்துச்சுன்னா நம்ம நிறுத்திடலாம். காமிக்கிறேன் பாருங்கள் அது எப்படி வரணுன்ட்டு. இதை நல்லா சுரண்டி கலருங்க. ஆ, இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போது வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி அந்த சூட்லேயே ரெண்டு மூணு வாட்டி இப்படி கலருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க. அவ்வளோதான், ஸ்டவ்வை நிறுத்தியாச்சு. இதை அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே இதை மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது உருண்டை, பார்க்கவே நல்லா இருக்குல்ல. அப்பப்போ வேணும் போது நம்ம வாயில் எடுத்து போட்டு சப்பி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்லாம். நெல்லிக்காய் ஸ்வீட் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தினமும் கூட சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி தான். ஒரு இஞ்சி நெல்லிக்காய் அவ்வளோதான். இது ஒரு பத்து ரூபா தான் நெல்லிக்காய். ஈஸியாக செய்யலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.